ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel S spice of life. என்னோடய சேனலில் இன்றைக்கி நான் மீனானை தான் எப்படி செய்கிறதுன்னு காமிக்க போகிறேன் என்னோடய ஸ்டைலில். எனக்கு வந்து தேங்காய் வந்து ஒரு அரை கால் மூடி எடுத்துக்கிட்டேன். 2 தக்காளி, ஒரு 6-7 பல்லு பூண்டு, 3 வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துக்கிட்டு முதல்ல வந்து நைஸாக அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் மஞ்சள்தூள் ஒரு 1/4 ஸ்பூனுக்கு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மிளகாத்தூள் வந்து 1 ஸ்பூன் போடுங்க. மல்லித்தூள் வந்து 1.5 சம்சா போட்டுட்டு அதில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிவிட்டு முழு மிளகு 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் ஜீரகம் வந்து 1.5 ஸ்பூனு போட்டுட்டு தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா நைஸாக நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச மசாலாவை வந்து மசாலாவோட நம்ம ஊற வச்ச புளி தண்ணியை நல்லா கரைச்சி அதில் ஊற்றி நம்ம வந்து மசாலா வந்து கெட்டிப்படாமல் நல்லா கையை விட்டு நல்லா கரைச்சிப்போம். கரைச்சி எடுத்துப்போம். இதோட கொஞ்சம் உப்பு சேர்த்துப்போம். நம்ம மசாலாக்கு தேவையான உப்பையும் அதில் சேர்த்துக்கணும். இந்த இடத்துல நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நம்ம மீன் குழம்ப தாளிக்க ஆரம்பிச்சிடுவோம். முதல்ல வந்து நான் நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் வந்து ஒரு 2 குழிக்கரண்டி ஊற்றிட்டு கொஞ்சோண்டு வெந்தயத்தை போட்டு, அதாவது 1 ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கோங்க. போட்டு தாளிச்சுக்கோங்க. ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 10-15, அதுக்கப்புறம் பூண்டு ஒரு 6, எல்லாத்தையும் போட்டு இடித்து வச்ச பூண்டு, இடித்து வச்ச வெங்காயம், சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான உப்பையும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா வெங்காயம் வந்து ரோஸ்டடாக வதங்கணும். ஒரு நல்ல ஒரு ப்ரௌனிஷாக வதங்கணும். வதங்கின அப்புறம் நீங்கள் வந்து மிளகாத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏற்கனவே 1 ஸ்பூன் வந்து நம்ம அரைச்சிட்டோம் மசாலாவோட. இது வந்து வதக்குறதுக்கு நீங்கள் வந்து 1 ஸ்பூன் போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா ரெட்டிஷாக வரும் உங்கள் ஆணம். ரெட் கலரில் காமிக்கும். நல்லா வதக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வெண்டைக்காய் இருந்தால் வெண்டைக்காய் இது பண்ணிக்கோங்க, போட்டுக்கோங்க. இல்லை வந்து கத்திரிக்காய் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வெண்டைக்காய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு 4-5 வெண்டைக்காய். இப்போ நம்ம வந்து கூட்டி வச்சுருந்த குழம்ப ஊற்றிக்கலாம். மசாலா கரைச்சி வச்சிருந்தோம்ல அதை ஊற்றிக்கிட்டு இப்போ வந்து அதுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இந்த குழம்புக்கு தேவையான உப்பு கொஞ்சம் இப்போ ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், மசாலையோடு அரைச்சிருக்கோம், அதனால் கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மூடி ஒன்று போட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நல்லா கொதித்து அந்த மசாலா ஸ்மெல்லெல்லாம் போன அப்புறம் நல்லா வாசம் வந்த அப்புறம் நீங்கள் வந்து மீனை வந்து இதில் இப்போ சேர்க்கணும். மீனை ஒவ்வொரு துண்டாக சேருங்க. சேர்த்த அப்புறம் நீங்கள் வந்து சிம்மில் ஒரு கொதி வந்தாட்டி சிம்மில் வச்சுருங்க. ஒரு 2-3 மினிட்ஸில் வந்து பெரிய மீனாக இருந்தால் ஒரு 4 மினிட்டில் இது பண்ணுங்கள். ரொம்ப சின்ன மீனாக இருந்தால் 2 மினிட் போதும். இது ஒரு மீடியமான மீன், ஒரு 3 மினிட் போதும். நல்லா கொதிக்க விட்டு அந்த மீனான ஸ்மெல் வர வரையும் வச்சுட்டு நீங்கள் வந்து ஆஃப் பண்ண வேண்டியதுதான். எனக்கு கொஞ்சம் காரமாக ஆன வேணும், அதனால நான் வந்து இன்னும் ஒரு ஸ்பூன் வந்து காரம் பத்தலைன்னு சொல்லிட்டு போட்டுக்கிறேன். உங்களுக்கு விருப்பம்னா போட்டுக்கலாம், இல்லை எனக்கு காரம் வேணாம் கம்மியாக தான் வேணும்னா நீங்கள் போட்டுக்க தேவையில்லை. எனக்கு வந்து காரமாக வேணும், அதனால் நான் போட்டுக்கிறேன் இந்த இடத்துல. இப்போ வந்து ஆனா நல்லா கொதிச்சிருச்சு, எல்லாம் மொண்டி வருது. இந்த சமயத்தில் நீங்கள் வந்து கேஸை ஆஃப் பண்ணிக்கோங்க.